மேசராசி நேயர்களை எடுத்துக்குவோம். மேசராசி நேயர்கள் எப்படி இருப்பாங்க? அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க பிறந்த நேரத்தில் அந்த ராசிக்கு அதிபதி எங்க இருந்தார், அவர் யார் சாரத்தில் இருந்தார், அந்த சாரத்தின் அதிபதி எங்க இருக்கார், அப்போ இந்த 3 பேரையும் எத்தனை கிரகங்கள் பார்க்குது, அந்த கிரகத்துல வந்து வளர்ச்சியான பாதையா இல்லை தேய்வான பாதையா, இத்தனை பாதையும் பார்த்துட்டு தான் இன்னைக்கு இந்த சூரியன் கார்த்திகை மாதத்துல விருச்சிக ராசியில இருக்கிறார்ன்றதுக்கு இடத்துக்கு வரோம். அப்படி அந்த விருச்சிக ராசியை மேசராசிக்காரர்களை அனுபவிக்கும் போது எப்படி பலன் அடைவாங்கன்னா, சப்போஸ் நான் சொல்லுவேன் இந்த மாசத்துல நல்லா இருப்பாரு, சூப்பரா இருப்பாரு எல்லாம் சொல்லுவேன். ஆனா உங்களுக்கு நடக்காது. ஏன் நடக்காதுன்னு, இங்க பிறந்த நேரத்துல அதே மாதிரிதான் சூரியன் அங்க இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். அங்க மாந்தின்னு ஒரு கிரகம் அந்த சூரியனை பிடிச்சிக்கும். அப்படி மாந்தி நிற கிரகம் அந்த சூரியனை பிடிச்சிட்டுனா உங்களுடைய 4 தலைமுறை கெட்டு போயிடும். உங்க அப்பாவுடைய அப்பா அவர் பாதிக்கப்பட்டிருப்பாரு, அதற்கு பிறகு உங்க அப்பா பாதிக்கப்படுவாரு, அடுத்தது நீங்க பாதிக்கப்படுவீங்க, அடுத்தது உங்க பிள்ளை பாதிக்கப்படும், அடுத்து உங்க பிள்ளை உங்களுக்கு பேரனும் பாதிக்கப்படுவான். அந்த உள்ளூருக்குள்ளேயே போக முடியாது. அப்ப அந்த சூரியனை ஒரு மாந்தி நிற கிரகம் வருது, ஒவ்வொரு கிழமையிலையும் அந்த மாந்தி நிறது மாறிக்கிட்டே இருக்கும். பகல் மாந்தி இரவு மாந்தின்னு இருக்கு. நீங்க இரவுல பிறந்தா அப்போ ஒரு இடத்துல இருக்கும், பகல்ல பிறந்தா அதே தினத்துல வேற மாதிரி இருக்கும். ஆகையினால இதெல்லாம் நல்ல நுட்பமான தெரிந்த ஜோதிடர்கள்னு நீங்க கிட்ட வரும்பொழுது நீங்க அவங்கள்ட்ட போய் ஐயா எவ்வளவு ஐயா ஜாதகம் பார்க்க இப்படியெல்லாம் கேட்டு கர்மத்தை நீங்க அதிகம் வளர்த்துக்காதீங்க. அதாவது கிட்ட வரையும் வந்துடுவீங்க, நல்ல ஜோதிடர்களை நெருங்குவீங்க, ஆனால் உங்களால அதுலேருந்து விடுபட முடியாது, தகைச்சு போய் நின்றுவீங்க. அதுக்கு தான் பேர் கர்மான்னு சொல்றோம். யாருக்கிட்ட விலை பேசணும், உயிர் போராடும் போது ஆம்புலன்ஸில் ஏற்றி கொண்டு போய் டாக்டர்கிட்ட கொண்டு போகும்போது சார் எவ்வளவுன்னு கேட்டாக்க உயிர் காப்பத்து வரும். ஒரு ஜோதிடத்துல வாழ்க்கையே தெரியல, மன சந்தோஷம் இல்லை, கெட்டு போயிட்டேன், என் வாழ்க்கையில என்ன 10 காசு இருக்காது. அப்பதான் நீங்க ஜோதிடரையே நாடுவீங்க. அது வரையும் ஜோதிடரை பற்றி ஞாபகம் வராது. அப்போ ஒரு 10 காசு உன்னை பாதுகாக்க நீ வச்சிக்காத நேரத்துல வரக்கூடிய குருவை போய் நீ வேலை கேட்டேன்னு வச்சுக்க, சரியான குரு என்னன்னா பதில் சொல்ல மாட்டார், இன்னும் அவனுக்கு அந்த கர்மா போல. அப்ப குரு பார்வை இருக்கு, குரு கிட்ட நீ பார்த்துட்ட, ஆனா அனுபவிக்கிறியா? இல்லை. அதை தான் கிரகங்களை நாங்க இந்த கோச்சார படத்துல நீ திசாபுத்தி அந்த இடத்துல இந்த கார்த்திகை மாதத்துல வந்துட்ட, பரவாயில்ல, சூரியன் வந்து வளர்ச்சி நோக்கி போகுது. நீ பிறந்த நேரத்துல அந்த சூரியன் எங்க இருந்தது, அந்த சூரியன் என்ன மாதிரி நிலையில இருக்கான், இந்த சூரியனா அந்த சூரியன் பார்த்துச்சா, குரு பார்த்துச்சா, இப்படி மற்ற கிரகங்கள் பார்வையினால் உங்களுடைய தோஷங்கள் தான் நிறைவேறிச்சா நிறைவேறலையா? ஆனால் எந்த தோஷங்கள் இருந்தாலும் இல்லை என்றாலும் உங்களுக்கு மாந்தி என்ற ஒரு கிரகம், அதாவது உங்க பாட்டனார் உயிர் போற நேரத்தில் நீயோ உங்க தகப்பனாரோ உன் பிள்ளைகளோ அதற்கு அவருக்கு செய்ய வேண்டிய கால கடமைகளை செய்யாத விட்டிருந்தால் அதுக்கு பேர் தான் மாந்தி தோஷம்னு பேர்.
அதாவது முன்னோர்கள் என்ன செஞ்சு வச்சிருந்தாங்க, அந்த தாய்க்கு தலை பிள்ளை, தந்தைக்கு கடைசி பிள்ளை, அந்த ஈம சடங்கு செய்யணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பேர பிள்ளைங்க, அதோடைய பேரப்பிள்ளைக்கு பிறக்கிற குழந்தைங்க, இவங்கெல்லாம் என்னன்னா ஒரு தீபம் ஏற்றுவாங்க. நெய் தீபம்னு பேரு. அந்த நெய் தீபத்தை கொண்டு அந்த ஆன்மாவை கொண்டு போய் கரையேற்றி விட்டா அது ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணா 16ஆம் நாள் அந்த திதிகரண யோக பிரகாரம் அது 16ஆம் நாள் நம்ம திதி கொண்டாடுவோம். அந்த திதியின் மூலமாக அது பயணிக்கும் போது பூமிக்கு வராது, மேலே போகும். இதுல யாராவது வரலன்னு வச்சுங்க, அது யார் வரலையோ அவங்களுக்கு தோஷமா மாறுது. அதனாலதான் அந்த வம்சாவழி கெட்டு போகுது. அது மட்டும் இல்லை, குலதெய்வத்துக்கிட்ட போகக்கூடாது. குலதெய்வத்தை நீங்க பார்க்கவே முடியாது. குலதெய்வம் அனுபவம் இல்லாம நீங்க உங்க வீட்டுல சுபகாரியங்கள் நடத்த முடியாது. சுபகாரியங்கள் நடத்துவதற்கு உன்னுடைய வம்சாவழியில பிறந்தவங்க சின்ன குழந்தைங்கள்ல வாழ வேண்டிய வயசுல தன்னை வாழ்க்கையை இழந்தவங்க தான் அந்த குலதெய்வம்னு சொல்றது. அந்த முன்னோர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த குழந்தைக்காக ஒரு இடத்த அமைச்சு அதுல பூஜை புரஸ்காரங்கள்லாம் மாத வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பும் மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பும் அந்த திதியிலையும் கரணத்திலையும் செய்து வர்றது. அப்படிப்பட்ட நிலையில உள்ள அந்த குலதெய்வம் உங்ககிட்ட நின்று வேலை செய்யணும்னா நீ உன்னோட கர்மாவை சரியா பயன்படுத்தணும். அப்படிப்பட்டவங்களாம் எங்கள்கிட்ட ஜாதகத்துக்கு வரும்போது என்ன, ஐயா அதோட போகாதுங்க, மண்டையில் அடிப்படுறது, முகத்தில் அடிப்படுறது, காதை அறுத்து போகிறது, காதில் அடிப்படுறது, உள் உறுப்புகள் பாதிக்கப்படுது, இதெல்லாம் எங்கேருந்து வருது? நாங்கள் அந்த ஜாதகத்தில் பார்க்குறோம். உன் பாட்டனுக்கு இது மாதிரி ஆச்சா? ஒருத்தருக்கு நான் சொல்கிறேன், பெரிய ஜோதிடர், அவருக்கு சொல்லும்போது அவரோட குழந்தை பேசலை. என்னடா பேசலைன்னு சொன்னேன்னு நான் கேட்டேன், நீங்கள் ஐயா என் குழந்தை பேசலை. அவர் எனக்கு குருநாதர், அவர் பெரிய எல்லா சிஸ்டத்துலேயும் ரொம்ப ஹை லெவலில் உள்ளவர். அவர்கிட்ட நெருங்கிறதுக்கு நான் 3 வருஷம் ஆச்சு அவர்கிட்ட அவரோட படிப்பை நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஆனால் நான் போகும் ஒரே ஒரு கேள்விதான், உங்களுடைய பார்ட்னருக்கு 6 விரல் இருந்ததான்னு கேட்டேன். அப்போ நடக்கிறதையும் நடக்க போறதையும் சொல்றவருக்கு நான் என்ன சொல்றேன்னா, நடந்து முடிஞ்ச விஷயத்துல உன் பாட்டனாருக்கு 6 விரல் இருந்ததா ஆன்னு கேட்கும்போது அவரோட புத்தகத்துல எழுதுறார், கிராமத்து ஜோதிடம் பட்டணத்து ஜோதிடம்லாம் நான் எழுதிட்டு வந்தவர். அந்த கிராமத்திலேருந்து வந்த ஒரு பையன் என்னை கேட்டான், என்னை அப்படியே இவ்வளோ படிப்பு படித்தோம் இப்படி ஷார்ட்டா எப்படா சொன்னான் அன்னு தெரியாத திகைச்சு போனான்னு அவர் புக்கில் எழுதுறார். அப்ப காரணம் என்னன்னா, அவங்க பாட்டனாருக்கு 6 விரல் வந்து அதிர்ஷ்டம் ஆச்சு. ஆனா அந்த அதிர்ஷ்டத்தின் மூலமாக வீடு வாசல் எல்லாமே கட்டி வச்சாரு. ஒரு ஊரே, சென்னையில ஒரு ஊரே அவங்களோட கண்ட்ரோல்ல இருக்கு. ஸ்கூலு எல்லாமே அவங்க பேர்ல இருக்கு. ஆனால் வச்சு ஆளுவதற்கு அந்த 2வது தலைமுறை 3வது தலைமுறை வழி இல்லாத வாடகை வீட்டுல இருக்கு.
எப்படிப்பட்ட நிலையை யார் நிர்ணயிச்சு காட்டுறாருன்னா அந்த சூரியனும் சூரியனை சார்ந்த கிரகங்களும். ஆகையினால நம் ஒவ்வொரு மனிதரும் என்ன தெரிஞ்சிக்க வேண்டும்னு கேட்டா, முடிந்த அளவு நம்மளுடைய கர்மாவை இப்பயே தெத்திடணும். தெத்திட்டு அடுத்த ஜெனரேஷனுக்கு போகாத பாதுகாக்கணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையை அமைத்து கொள்ள வேண்டும் என்று மேஷராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாத பலனாக சொல்றேன். அதை புரிஞ்சு நீங்க நடந்துக்குவீங்கன்னு எதிர்பார்க்கிறேன். உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.
மேச ராசியில பிறந்தவங்களுக்கு சாதகமா இருக்க போகுதா அல்லது பாதகமா இருக்க போகுதான்றதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம கொஞ்சம் ஆதாரப்பூர்வமா பார்த்துட்டு இருக்கிறோங்க. ராசியாதிபதி செவ்வாய். அதே மாதிரி மேச ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கேது பகவானுடைய நட்சத்திரமான அசுவினி நட்சத்திரம் 4 பாதங்கள். அந்த கேது பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆயில்ய நட்சத்திரத்துல தான் கேது பகவானே பிறந்திருக்கிறார். சரிங்களா? அதன் பிறகு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய நட்சத்திரமான பரணி நட்சத்திரம் 4 பாதங்கள். அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்தா சூரியனுடைய நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரம் 1 பாதம். இப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே இன்னைக்கு நம்மளுடைய ராசியாதிபதி செவ்வாய் பகவான் இந்த மாசத்துல தன் சொந்த வீட்டில் வந்து ஆட்சியா உட்கார்ந்துருக்கிறார். அதாவது எந்த அடிப்படையில் உட்கார்ந்துருக்கிறாருன்னா, செவ்வாய் பகவான் 214 டிகிரியில விருச்சக ராசியில, அதாவது விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல குருவுடைய சாரம் வாங்கி, அதாவது ஆட்சியா இன்னைக்கு உட்கார்ந்துருக்கிறார். அதாவது தன் சொந்த வீட்டுல உட்கார்ந்துருக்கிறார். இப்படி உட்கார்ந்துருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் எங்க உட்கார்ந்துருக்கிறாரு? உங்க ராசிக்கு 6வது, அதாவது 8வது பாவகத்துல உட்கார்ந்துருக்கிறார். 8ஆம் இடம் சொல்றது வந்து ஆயுள் ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறார். அப்படி உட்காரக்கூடிய இந்த நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு கடந்த காலத்தை விட இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயுள் காரகன் கண்டிப்பா நல்லா இருக்கும். அதாவது ஹெல்த் நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த உடல் பாதிப்புகள், உடல் உஷ்ணங்கள், தேவையில்லாத இந்த அதாவதுன்றது திரேக கோளாறு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்மளோட ராசி அதிபதி செவ்வாய் பகவான் ஆயுள் ஸ்தானத்துல போய் அதுவும் தன் சொந்த வீட்டில் உட்கார்ந்து இருக்கிறதுனால நிச்சயமாவே ஹெல்த் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்துல பொதுவாகவே, அதாவதுன்றது இந்த நவம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்குமே தன்னோட சொந்த வீட்டில் வரக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு வந்து ஹெல்த் கண்டிப்பா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு தனஸ்தானத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அதாவது 24 நாள் தன்னுடைய அதாவதுன்றது சொந்த வீட்டுல உட்கார்றார். இது அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஏன்னா உங்களுக்கு தனஸ்தானத்துக்கு அதிபதியும், ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மாங்கல்ய ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா எப்பயுமே சுக்கிரன் தான். ரெண்டாம் இடம் ஏழாம் இடம், இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி யாரு? சுக்கிர பகவான் தான். அப்படி பார்த்தா சுக்கிர பகவான் வந்து இந்த நவம்பர் மாதம் 2ஆம் தேதி அன்னைக்கு இன்னைக்கு வந்து கன்னி ராசியில நீச்சம் அடைஞ்சு உட்கார்ந்து இருந்த சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கே போறார், துளாராசிக்கே போறார். ஏன்னா கிட்டத்தட்ட கடந்த போன மாசமெல்லாம் எடுத்துக்கிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிரன் போய் கன்னி ராசியில நீச்சம் அடைஞ்சதுனால கணவன் மனைவிக்குள்ளார சங்கடம், கருத்து வேறுபாடு, செய்ய முடிஞ்ச விஷயம் செய்ய முடியாம குடும்பத்துக்குள்ளார தேவையில்லாத வாக்குவாதம், சங்கடங்கள் கொடுத்துக்கிட்டு அதாவதுன்றத சிரமத்துக்கு உள்ளாக்கிட்டு இருந்த சுக்கிர பகவான், மேக்சிமம் திருமணம் தடைப்படுத்திக்கிட்டு இருந்த சுக்கிர பகவான், ஏன்னா உங்களுக்கு கலஸ்தரக்காரகன் சுக்கிரன், அவரு போய் கன்னி ராசியில நீச்சம் அடைஞ்சிட்டாரு. ராஜபங்க நீச்ச யோகம். அப்போ வலு இழந்து உட்கார்ந்து இருந்தாரு. அதனால போன மாசம் நிறைய பேருக்கு திருமண தடை, அதாவது குடும்பத்துக்குள்ளார தேவையில்லாத சிரமங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்த அதாவது சுக்கிர பகவான் இப்ப நீச்சத்திலிருந்து தன்னோட சொந்த வீட்டுக்கு ஆட்சியா வர்றார். எப்ப? 2ஆம் தேதி அன்னைக்கு, இந்த நவம்பர் 2ஆம் தேதி அன்னைக்கு வந்து அடுத்தது பாத்தீங்கன்னா 26ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா தன் சொந்த வீட்டுல இருந்துட்டு 26ஆம் தேதி துலா ராசியிலிருந்து விருச்சக ராசிக்கு பெயர்ச்சாகிறார். அப்ப 26 தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு திருமண யோகம் சூப்பரா இருக்கும். திருமணம் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த திருமண யோகத்தை கொடுக்கிறார். ஏன்னா கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி கலஸ்தரஸ்தானத்திலேயே உட்கார்றதுனால திருமண வாய்ப்பு சூப்பரா இருக்கும். அதே மாதிரி ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கு அதிபதி ஆட்சியை வரக்கூடிய காலத்துல நீங்க வண்டி வாகனம் எல்லாம் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புண்டு. எடுக்கணும்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல அதுல ஆர்வம் உள்ளவங்களா இருந்தாலும் சரி, நிச்சயம் உங்களுக்கு வண்டி வாகனம் எடுக்கிறதுக்கோ மாத்துறதுக்கோ புதுப்பிக்கிறதுக்கோ கண்டிப்பா வாய்ப்புண்டு. அது போக அதாவது அழகு அலங்காரம் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா, அழகு அலங்காரம்னா என்ன? நம்ம வீட்டு டெக்கரேஷன் பண்றது, பெயிண்டிங் ஒர்க்கு, கப்போர்டு ஒர்க்கு, அதாவது அழகு பொருள் வீட்டில் நம்ம வாங்கி வைக்க நினைக்கிறது, தொழில் கடை ஆபீஸ் அழகுப்படுத்துறது, ஏன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயங்கள் நம்ம அழகுப்படுத்தலாம், ஷோகேஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு வண்டி வாகனம் அழகுன்னாவே யாருன்னா சுக்கிரன் தான். அவர் வந்து தன்னோட சொந்த வீட்டுக்கு 2ஆம் தேதி ஆட்சியாக வரக்கூடிய காலம் நிச்சயமா உங்களுக்கு 2ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும் நான் சொல்ற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்க துணிஞ்சு பண்ணலாம். இது எல்லாமே நடக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து தன் சொந்த வீட்டுக்கு ஆட்சியாக வர்றார். அப்ப 26ஆம் தேதி போய் அவர் என்ன பண்றாருன்னா கரெக்டான்றது விருச்சக ராசியில உட்கார்றாரு, 8ஆம் இடத்துல உட்கார்றாரு. அப்படி உட்காரும்போது ஹெல்த், குறிப்பா மனைவி, ஏன்னா சுக்கிரன்னா மனைவி. அப்ப சுக்கிரன் போய் விருச்சிக ராசியில உட்காரும் போது மனைவிக்கு அதாவது உடல் திரேக கோளாறு, உடல் பிரச்சனை, இந்த மாதிரி பருவ பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா இதெல்லாம் ஓரளவுக்கு சால்வ் ஆகும். அப்ப சுக்கிரன் வந்து உங்களுக்கு கரெக்டான்றது 2ஆம் தேதி துலா ராசிக்கு போறாரு, எட்டாம் அதாவதுன்றது வந்து அடுத்தது கரெக்டா அவர் வந்து 25ஆம் தேதி வரைக்கும் இருந்துட்டு 26ஆம் தேதி அவர் வந்து கரெக்டான்றது விருச்சிக ராசிக்கு போறார். இந்த வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன், ஏன்னா உங்களுக்கு வந்து 3ஆம் இடம் தைரியஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவான் வந்து இப்ப அவர் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னா 8ஆம் இடத்துல இருக்கிறார். அப்ப புதன் 8ஆம் இடத்துல இருக்கும்போது என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா நிறைய வந்து சிந்திக்கிற தன்மை இந்த மாசம் கொடுத்துட்றாரு. ஏதோ ஒரு வகையில வந்து இப்படி போலாமா, இல்லை இதை செய்யலாமா, இல்லை எதை செய்தா நல்லா இருக்கும், ஒரு விஷயங்கள் எடுத்து செஞ்சு தடைப்பட்டு வெளியில வந்தவங்களுக்கு இப்ப அந்த உங்களுக்கு அந்த வாய்ப்பு தரார். ஏன்னா உங்களுக்கு புதன் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 10ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா துலா ராசிக்கிலிருந்து அதாவது விருச்சக ராசிக்கு போறார். அதாவது விருச்சக ராசியில் இருக்கிறார் இல்லைங்களா. அப்ப வந்து கட்டான்றது வந்து 10ஆம் தேதி புதன் பகவான் விருச்சக ராசியில வக்ரம் அடைகிறார். அப்ப விருச்சக ராசியில வக்ரம் அடைஞ்சு கிட்டத்தட்ட பார்க்கணும் அப்படின்னா ஒரு 13 நாள் புதன் பகவான் வக்ரம் அடைஞ்சு விருச்சக ராசியில இருந்துட்டு அதுக்கப்புறம் மீண்டும் என்ன பண்றாரு, பின்னோக்கி நகர்ந்து வர்றார், துலா ராசிக்கு வர்றார். துலா ராசிக்கு வந்து 7 நாள் துலா ராசியில அவர் வந்து வக்ரத்தில் இருக்க போறார். அப்ப இந்த மாசம் பார்த்தா புதன் பகவான் வக்ரத்திலே இருக்கிறதுனால மேக்சிமம் கல்வி கொஞ்சம் தடையா இருக்கும். ஏன்னா புதன் பகவான் வந்து முன்னிலைப்படுத்தி வரும்போது சப்போர்ட் பண்ணுவார், வக்ரமாகும் போது இயல்புக்கு மாறாக ஒரு வேலை செய்வார். ஏன்னா புதன் பகவான் வந்து கல்விக்கு அதிபதி இல்லையா. அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 13 நாள் வந்து விருச்சிக ராசியில் வக்கரமா இருப்பாரு. அதுக்கப்புறம் 7 நாள் வந்து துலா ராசியில் வக்கரமா இருப்பார். அப்ப இந்த காலகட்டம் கல்வியில கொஞ்சம் தடை ஏற்படுறதுக்கு மேச ராசிக்கு இந்த மாசம் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அப்ப இது போக உங்களுக்கு வந்து சூரிய பகவான், பொதுவாகவே சூரியன் அப்படின்னா நெருப்பு ராசி, மாத கிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு துலா ராசியில ஒரு நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். அப்ப நீச்ச சூரியன் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்க்கும்போது ஒரு 16 தேதி வரைக்கும் அவர் வந்து கரெக்டா துலா ராசியில நீச்சமா இருந்துட்டு, அதாவது 17ஆம் தேதி அன்னைக்கு என்ன பண்றாருன்னா துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு போறாரு. அப்ப 8ஆம் இடத்துக்கு போறதுனால இந்த மண்மனை சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இடம் வாங்குறது, கிரயம் பண்றது, காடு பிரச்சனை, தோட்டம் தர பிரச்சனை, அதாவது இந்த மாதிரி இடம் பிரச்சனை, நிறைய பேருக்கு இந்த ஆப்ரேஷன் பண்ணலாமா, ஹாஸ்பிட்டல் போகலாமா, இல்லை இதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கலாமா, இல்லை இது மெடிசன் டேப்லெட்லேயே சரி பண்ணிக்கலாமா, இப்படி நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 17 தேதி வரைக்கும் கொஞ்சம் சிரமம் தான் இருக்கும். 17 தேதிக்கு மேலே நீங்கள் அந்த முடிவு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். நான் சொல்றது ஹாஸ்பிட்டல் சம்மந்த விஷயம், ரெண்டாவது இந்த இடம் சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே 17ஆம் தேதிக்கு மேலே முடிவு பண்ணுங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதே சமயத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு 4ஆம் இடத்துல இப்ப அதிசாரம் வாங்கி வந்து கடகராசியில உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். அப்படி உட்காரக்கூடிய காலகட்டமெல்லாம் பார்க்கும்போது ஒரு விஷயம் செய்யணும்னு நம்ம நினைச்சாவே போதும், கண்டிப்பா அதை செஞ்சிடலாம். அதாவது ஆர்வத்தோட ஒரு காரியத்துல இறங்கும் போது அந்த காரியத்துக்கு உங்களுக்கு குரு 4ஆம் இட சுகஸ்தானத்துல சப்போர்ட் பண்றாரு.
ஆர்வம் இல்லாம எண்ணம் இல்லாம நம்ம இறங்கிட்டா மட்டும் நமக்கு நடக்குமான்னு கேட்டா நிச்சயமா நடக்காது. ஏன்னா ஒரு விஷயன்றது போக்கஸ் கரெக்டா இருந்து பண்ணணுன்ற ஆர்வம் இருந்தா குரு வந்து சுகஸ்தான குரு உங்களுக்கு நிச்சயமா பலனை கொடுப்பார். சரிங்களா? அப்ப இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி 12ஆம் இடத்துல விரைய சனியா இருந்தாலும் கூட, அதாவது இப்ப உங்களுக்கு வந்து சனி பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறார் இல்லைங்களா, அப்ப மேசராசிக்கு விரைய சனி. ஆனா இந்த விரைய சனியில இப்ப ஒரு 4-4.5 மாசமா சனி பகவான் உங்களுக்கு நல்லது கொடுத்துட்டு இருந்தார். ஏன்னா வக்கர நிலையில் இருக்கும்போது நல்லது கொடுத்துட்டு இருந்தார். அப்படி இருந்த சனி பகவான் வந்து இப்ப என்ன பண்றாருன்னா இந்த நவம்பர் மாசம் 28ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்ப உங்களுக்கு 28ஆம் தேதி வரைக்கும் சனியினால உங்களுக்கு எந்த தொல்லை இல்லை. 28ஆம் தேதிக்கு மேல சனி பகவான் மீண்டும் முன்னோக்கி வராரு. அப்ப வரும்போது மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஏழரை சனியில விரைய சனி மீண்டும் உங்களுக்கு கொஞ்சம் சிரமம் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அதனால என்ன அப்படின்னா 28ஆம் தேதிக்குள்ளார இடம் வாங்குறதோ மண் வாங்குறதோ கல்யாணம் பண்றதோ சுப விரயம் பண்றதோ எது செய்யற மாதிரி இருந்தாலும் செஞ்சுக்கலாம். ஏன்னா புதன் சனி பகவான் வக்கரத்தில் இருக்கும்போது செஞ்சுக்கலாம். ஆனா வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டாருன்னா மீண்டும் மேசராசிக்காரங்களுக்கு வந்து விரையச்சனி ஸ்டார்ட் ஆயிடும். அப்ப விரையச்சனி ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம கொஞ்சம் சூதானமா இருக்கணும். அதாவது ஜாமீன் கழுத்து போடக்கூடாது, மற்ற விஷயத்துல தலையிடக்கூடாது. வாங்கி கொடுத்தா கூட அவங்க கட்ட மாட்டாங்க, அது நீங்க தான் கட்டுவீங்க. தொழிலில் கொஞ்சம் கவனமா இருக்கணும், குடும்பத்துல கொஞ்சம் அதாவது அமைதியா இருக்கணும், தேவையில்லாத விஷயங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா 28 தேதிக்கு மேல மீண்டும் சனி வக்கரம் நிவர்த்தி அடைஞ்சிட்டாருன்னா இன்னும் அடுத்த வருஷம் தான் சனி பகவான் மீண்டும் வக்கரத்துக்கு வருவார். அப்போ இன்னும் ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதனால எப்படி பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்சு மேச ராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த மாசம், அதாவது உங்களுக்கு நான் சொல்ற மாதிரி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய காலம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. அது போக குரு உங்களுக்கு வந்து அதிசாரம் வாங்கி வந்த காலம் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. இதை தாண்டி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாசம் தன் செவ்வாய் தன் சொந்த வீட்டில் ஆட்சியா இருக்கக்கூடிய காலம், அதே மாதிரி சுக்கிரன் தன் சொந்த வீட்டில் வந்து 24 நாள் ஆட்சியா உட்காரக்கூடிய காலம், இதெல்லாம் உங்களுக்கு கால்குலேஷன் பண்ணா ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு நிச்சயமா இந்த மாசம் நன்மை உண்டு. கண்டிப்பா ஒரு மாற்றங்கள் நீங்க பார்க்கலாம். சரிங்களா? இதை அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.
மேச ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசியாகிய மேச ராசியை பற்றி நம்ம இப்போ பதிவு செய்ய காத்திருக்கின்றோம். அப்போ அந்த வகையிலே முதலாவது ராசி மேச ராசி. அப்போ மேச ராசிக்கு அதிபதி யாரு? செவ்வாய். செவ்வாய் எங்கே இருக்காரு? உங்கள் லக்கணத்தை, உங்களுடைய ராசிக்கு உங்கள் லக்கணத்துக்கு நேர எதிராக துலாமில் இருக்காரு. அப்போ துலாமில் இருந்து என்ன பண்ணுறாரு? நிச்சயமாக துலாம்ல இருந்து உங்கள் வீட்டை பார்க்குறாரு. அப்போ உங்கள் வீட்டை பார்க்கும்போது நிச்சயமாக தான் வீட்டை பார்க்கும்போது, தான் பிள்ளையை பார்க்கும்போது, தான் குழந்தையை பார்க்கும்போது, தான் தகப்பனை பார்க்கும்போது, தான் தாத்தா பாட்டியை பார்க்கும்போது அந்த உணர்வுகள் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த உணர்வுகள் அதிகமாக இருக்கும்போது நிச்சயமாக உங்கள் ராசிக்கு நிச்சயமாக வைராக்கியமும் திறனும் வேகமும் தாகமும் எப்போதும் ஒரு காரியத்தை செய்து முடிக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கமும் கொண்டவங்க தான் மேசராசிக்காரவங்க.
உயர்ந்த நோக்கமாக இருப்பாங்க. ஏன்னா உயர்ந்த நோக்கம் மகரம் கும்பம் கிடையாது. நீங்கள் உயர்ந்த நோக்கத்தில் இருக்கக்கூடியவங்க. அப்போ ஏன்னா காலத்தில் முதல் ஆளாக இருக்கக்கூடியவங்க, தலைமை எடுத்து நடக்கக்கூடியவங்க, பொறியியல் துறையாக இருந்தாலும் சரி, வல்லுநராக இருந்தாலும் சரி, டாக்டர் துறை மருத்துவமாக இருந்தாலும் சரி, இல்லை ஐஎஃப்எஸ்ஸாக இருந்தாலும் சரி, ஐஏஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை ரியல் எஸ்டேட்டாக இருந்தாலும் சரி, எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, உங்கள் மெக்கானிக்கல் டிவைசஸாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே உழுதுண்டு வாழ்வார், விவசாயமாக இருந்தாலும் சரி, எல்லா தொழிலுக்குமே மேசராசிக்காரவங்களுக்கு இந்த மாதத்தில், இந்த நவம்பர் மாதத்தில் நிச்சயமாக ஒரு சுபிட்சமான ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதம். எந்த வகையில் முன்னேற்றம்? தயவு செய்து 12 ராசிக்காரங்களும் ஐயா பேசும்போது, சுவாமிஜி பேசும்பொழுது உங்களுடைய ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்கள் டேட்டா பொறுத்து, டைமை பொறுத்து, பிளேஸை பொறுத்து பார்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு என்ன லக்கணம், என்ன ராசி, உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் எங்கே இருக்கார், ஆட்சியா, நிச்சமா, உச்சமா, வர்க்கோத்ம பலமா, பரிவர்த்தனையா, எல்லாத்தையும் பார்த்துக்கங்க. பார்த்துக்கிட்டு உங்கள் ஜாதகத்தை ஆய்வு பண்ணும்போது ஒரு மிக தெளிவான ஒரு முடிவுக்கு நீங்கள் வர முடியும். எனவே மேசராசி நேயர்களுக்கு இந்த மாதம், இந்த ஆங்கில மாதத்துக்குரிய ஆங்கில நவம்பர் மாதத்தில் மழைக்காலமாக இருந்தாலும் சரி, கார்காலமாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக போக்குவரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா 7:30 உங்களுக்கு 7:30 நடக்குது. அப்போ போக்குவரத்தில் கவனம் தேவை, நண்பர்கள்ட்ட கவனம் தேவை, வீட்டில் குடும்பத்தில் கவனம், கணவன் மனைவி உறவுகள் கவனமாக இருக்க வேண்டும். ஏன் உறவுகள், கணவன் மனைவி உறவு மட்டும் இல்லை, பிள்ளைகள்கிட்டும் கவனமாக இருக்கணும். நீங்கள் பாருங்களேன், மேசராசிக்காரவங்க அம்மா சமைச்சிட்டு இருப்பாங்க, பையன் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வருவான், இல்லை பையன் வேலைக்கு போயிட்டு வருவான், இல்லை பையன் வேறு எங்கேயாவது வீட்டுக்காரம்மா விட்டுட்டு வருவான், வீட்டுக்காரம்மா வேலைக்கு ஸ்கூலுக்கு போகும், டீச்சராக போகும், போலீஸாக போகும், நர்ஸாக போகும், எங்கேயாவது அந்த தொழிலுக்குரிய ஆக்குபேஷனுடைய அந்த டிபார்ட்மெண்ட்டில் விட்டுட்டு உள்ளே நுழைவான். உள்ளே நுழைஞ்சோன்னா அம்மாக்கிட்ட எப்படி கேட்பான்? எங்கம்மா அப்பா, எங்கம்மா எங்கள் டாடி அப்படின்னு கேட்க மாட்டான். என்ன உன் வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு? பார்த்தீங்களா, ரெண்டுக்கு வித்தியாசம் தெரியுதுங்களா? எங்கம்மா டாடி, எங்கம்மா அப்பா, இது ஒரு ஆப்ஷன். என்ன உங்கள் உங்கள் வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு, இருக்காரா வெளியே போயிட்டாரா, உங்கள்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும். இதுதான் இயல்பாக நடக்கக்கூடியது. ஆக இதெல்லாம் யாருக்கு? மேசராசிக்கு ரொம்ப கவனமாக இருப்பதற்கான அடையாளங்கள். மேசராசிக்கு மிக கவனமாக இருப்பதற்கான அடையாளங்கள். அப்போ அந்த வகையிலே நிச்சயமாக மேசராசினருக்கு நான் மேற்கொண்ட தொழிலை கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கோங்க. அகலக்கால் மட்டும் வைக்காதீங்க. உங்கள் தசாபுத்தியை பார்த்துக்கோங்க, அந்தரத்தை பார்த்துக்கோங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல காலமாக அமையும். அதில் மாற்று கருத்து இல்லை. 7:30 இருந்தாலும் முதல் சுற்றா ரெண்டாவது சுற்றா உங்கள் வயசை பார்த்துக்கோங்க, உங்களுடைய தசாபுத்தியை பார்த்துக்கோங்க, அந்தரத்தை பார்த்துக்கோங்க, நவாம்சத்தையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. உங்களுடைய சரி உங்களுக்கு நல்லா இல்லை உங்கள் வீட்டுக்காருக்கு பாருங்கள், உங்கள் வீட்டுக்காருக்கு நல்லா இல்லை வீட்டுக்காரிக்கு பாருங்கள். சரி ரெண்டு பேத்துக்கும் சரியில்லைங்க குழந்தைகளுக்கு பாருங்கள். சில பேர் சொல்லுவாங்க குழந்தைகளுக்கு ஜாதகம், குழந்தைகள் பிறந்தோன்னா தாய் தகப்பன் ஜாதகத்தை எடுத்து போட்டுருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்து நீங்கள் பூஜை லட்சம் தயவு செய்து நீங்கள் உங்கள் கர்மத்தை நீங்கள் தான் அனுபவிக்கணும். என்னுடைய கர்மத்தை நான் தான் அனுபவிக்கணும். அவங்க உங்கள் ஜாதகம்தான் தயவு செய்து அவங்க உங்களுக்கு உரித்தானது.
இதை தயவு செய்து நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து வேண்டுகிறேன், இதை மறந்துடாதீங்க. உங்கள் ஜாதகம் தான் உங்களுக்கு, உங்கள் கர்ம பலனை உங்கள் ஜாதகத்தில் தான் பார்க்கணும். அப்பா பிள்ளை பிறந்தான் கார் வாங்கினேன், பொண்ணு பிறந்தா வீடு வாங்கினேன், என் ரெண்டாவது பையன் பிறந்தா எல்லாத்தையும் இழந்துட்டேன், அப்படித்தான் சொல்லுவாங்க, அப்படித்தான் சொல்லுவாங்க, அவ்வளோதான் சொல்லுவாங்களே ஒழிய உங்கள் ஜாதகம் முழுமையான ஜாதகமாக பரிசீலிக்கப்பட்டால்தான் நல்லது கெட்டதுங்கிற முடிவு உங்களுக்கு வரும். அந்த வகையிலே மேற்கொண்ட தொழிலை மட்டும் கவனமாக எடுத்துக்கோங்க. உங்களுடைய ராசிநாதன் உங்கள் வீட்டை பார்க்குறான். துலாமில் ரெண்டாவது சூரியனும் செவ்வாயும் சேர்ந்துருக்காங்க. உங்கள் ராசிக்கு 3க்கு 6க்குரிய புதனும் சேர்ந்துருக்காங்க. குரு கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு குரு, உங்கள் ராசி குரு 4 இப்போ வந்து அதிசார குரு, அதிசாரத்தில் வந்து குரு இருக்கார், கடகத்தில் இருக்கார். அப்போ கடகத்தில் இருக்கும்போது 4 இருக்கும்போது அம்மாவுக்கு எல்லா வகையிலையும் மருத்துவ செலவு குறைவு, மருத்துவ செலவு குறையும், சுகங்கள் அதிகரிக்கும், துன்பங்கள் நீங்கும், இன்பங்கள் பெருகும். துன்பங்கள் நீங்கும்னால இன்பங்கள் பெருகும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கஷ்டங்கள் நீங்கும்னா கஷ்டமும் நஷ்டம் வராதுன்னா அதுக்கு நல்லது கெட்டு வருதுன்னு அர்த்தம். அதெல்லாம் தேவையில்லை. ஒரே வார்த்தை தான், ஒரே வார்த்தைக்குள்ள இரண்டு பொருளும் அடங்குது. கஷ்டம் வராதுன்னு அர்த்தம் என்ன அர்த்தம்? அப்போ கஷ்டமும் நஷ்டமும் வரலன்னா உங்களுக்கு ஒரு லாபம் வருதுன்னு அர்த்தம். அப்போ அந்த வகையிலே நிச்சயமாக மேசராசிக்கு கோள்கள் உங்கள் ராசிக்கு 11ல் ராகு இருக்கார், சனி வந்து உங்களுக்கு 12ல் இருக்கார். கொஞ்சம் செலவினங்களை கவனமாக வைத்துக்கொள்ளுங்க. முதல் சுற்று உள்ளவங்க செலவினங்களை, முதல் சுற்று உள்ளவங்களுக்கு செலவினங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கொள்ளுங்கள். அது ஒரு மிக நல்ல பலனை கொடுக்கும். அகலக்கல் வைக்காதீங்க. நிச்சயமாக ஆறுபடை வீடு என்று சொல்லக்கூடிய முருகன் ஸ்தலத்துக்கு போங்க. அதை விட எண்கண் எட்டுக்குடி, எண்கண் எட்டுக்குடி சிக்கல், இந்த 3 திருத்தலத்துக்கும் போங்க. நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதலை முருகப்பெருமான் கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா உங்களுக்கு இந்த ஏற்கனவே உங்களுக்கு ஐப்பசியில் தான் உங்களுக்கு நமக்கு என்ன வருது, கந்த சஷ்டியெல்லாம் வருது. அப்போ முருகனுடைய விசேஷ நாள், முருகனுடைய வழிபாட்டுக்குரிய நாள், முக்கியமாக முருகனுக்குரிய வழிபாட்டுக்கு நாளில் ஐப்பசி காத்திருக்கின்றது. நமக்கு ஆவணி மாதம் சிவனுக்கு, ஆடிக்கு அம்பாளுக்கு காத்திருக்கிறது. அதே மாதிரி ஐப்பசி மாதம் வரும்போது புரட்டாசி பெருமாளுக்கு காத்திருக்குது. அதே மாதிரி ஐப்பசியில் முருகப்பெருமானுக்கு, நம் தமிழ் முருக கடவுளுக்கு, நாம் முருக கடவுளுக்கு காத்திருக்கிறதுனால அவருடைய திருவடியை வணங்குவோம். அவருடைய பஞ்சாட்சர மந்திரம், அவருடைய ஷடாட்சர மந்திரம் ஓம் ஓம் ஜெயந்திநாதர் நமக சொல்லுவோம், ஓம் சண்முக பதையை நமக சொல்லுவோம், ஓம் சரவணபவாய சொல்லுவோம். இதில் ரொம்ப முக்கியமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது ஜெயந்திநாதர்.
ஜெயந்தி வெற்றிக்கு அதிபதி, ஜெயந்தி அனைத்திற்கும் அறிந்தவர், ஜெயந்தி எல்லாத்துக்கும் யோகியாக இருக்கக்கூடியவர், அதுதான் ஜெயந்தி. அதனால ஜெயந்திநாதருடைய திருவடியை வணங்குவோம். நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் இந்த மாதம் நவம்பர் மாதம் உங்களுக்கு என்பதில் மாற்று கருத்து அல்ல. எனவே தயவு செய்து மேசராசி நேயர்கள் சற்று எச்சரிக்கையாக இருப்பது இந்த உங்களுக்கு ஒரு நல்ல செல்வத்தை கொடுக்கும், நல்ல ஒரு அதாவது கஷ்டத்தை குறைக்கும். அந்த கஷ்டத்தை குறைப்பதற்கு இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அளப்பரியதாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.